இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நேரடியாக களமிறங்கினால் ஈரான் எங்கிருந்து தாக்கப்படும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மத்திய கிழக்கில் பல இடங்களில் அமெரிக்காவின் ராணுவ தளம் இருந்தாலும் எல்லா இடங்களிலிருந்தும் ஈரான் தாக்கப்படாது. சில குறிப்பிட்ட இடங்களில் இருந்து தாக்குதல் நடக்கலாம். அதாவது சவுதி அரேபியா, ஜோர்டான், ஈராக், ஐக்கிய அரபு அமீரகம், பக்ரைன், குவைத் மற்றும் கத்தார் உள்ளிட்ட இடங்களில் அமெரிக்காவின் ராணுவ தளங்கள் இருக்கின்றன. குறிப்பாக கத்தாரின் அல் உதெய்த் விமானப்படை தளம், குவைத்தின் கேம்ப் அரிப்ஜான் விமானப்படை தளம், பக்ரைனின் அமெரிக்க கடற்படை, ஐக்கிய அரபு அமீரகத்தில் அமைந்துள்ள அல் தஃப்ரா விமானப்படை தளம், இவையெல்லாம் மத்திய கிழக்கில் இருக்கின்ற முக்கிய அமெரிக்க ராணுவ தளங்கள். ஒருவேளை அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்குகிறது என்றால் கத்தாரின் அல் உதெய்த் விமானப்படை தளத்திலிருந்துதான் முதலாவது தாக்குதல் இருக்கும். கத்தாரில் உள்ள இந்த விமானப்படை தளத்திலிருந்து ஈரானின் தலைநகரான தெஹ்ரானுக்கு சுமார் 1145 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. ஜெட் விமானங்கள் மூலம் இந்த தூரத்தை கடக்க சுமார் 2 மணி நேரம் ஆகும். இந்த விமானப்படை தளம் தான் இருப்பதிலேயே மிகப்பெரியது. ஏராளமான போர் விமானங்கள், ட்ரோன்கள் இங்கு இருக்கின்றன. மத்திய கிழக்கு பகுதிக்கான அமெரிக்க ராணுவத்தின் தலையிடமே இதுதான். எனவே இங்கிருந்துதான் மிகப்பெரிய தாக்குதல்கள் ஈரான் மீது நடத்தப்படலாம். இரண்டாவதாக குவைத். குவைத்தின் கேம்ப் அரிப்ஜானிலிருந்து ஈரானுக்கு சுமார் 1218 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. ஜெட் விமானங்கள் மணிக்கு 800 முதல் 900 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். எனவே சுமார் 1218 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஈரானுக்கு செல்ல சுமார் 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் ஆகும். இங்கிருந்து இரண்டாவது தாக்குதல் நடத்தப்படலாம். மூன்றாவதாக பக்ரைன் கடற்படை தளத்திலிருந்து ஈரான் சுமார் 1647 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த தூரத்தை அமெரிக்க விமானங்கள் அடைய 2 மணி நேரம் ஆகும். இங்கிருந்து மூன்றாவது தாக்குதல் நடக்கலாம். பக்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படை தளம் ஐந்தாவது தலைமுறை விமானங்களை கொண்டிருக்கிறது. வளைகுடா பகுதியில் உள்ள போர்க்கப்பல்கள் இங்கிருந்துதான் செயல்படுகின்றன. நான்காவது தாக்குதல் தொடங்குகின்ற இடம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அல் தஃப்ரா விமானப்படை தளம்தான். இங்கிருந்து ஈரான் 2227 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. 2.5 மணி நேரத்தில் அமெரிக்க ராணுவ விமானங்கள் ஈரானை தொடும். அல் தஃப்ரா விமானப்படை தளம் உளவு தகவல்களை சேகரிக்கின்ற தலைமையிடமாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாது இங்கிருந்துதான் அதிநவீன F-22 Raptor போர் விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இது தவிர்த்து பாரசீக வளைகுடா மற்றும் ஓமன் வளைகுடா பகுதியில் அமெரிக்க கடற்படையின் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்களும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த கப்பல்களில் டொமஹோஃப் குரூஸ் ஏவுகணைகள் இருக்கின்றன. இவை ஈரானின் வான் பாதுகாப்பை மீறி உள்ளே சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்டது. அமெரிக்காவின் மிக முக்கியமான ராணுவ தளங்களில் ஒன்று டியாகோ கார்சியா. இது ஈரானிலிருந்து சுமார் 4000 தொலைவில் இந்திய பெருங்கடலில் இருக்கிறது. இங்கிருந்து போர் விமானங்கள் புறப்பட்டால் ஈரானை அடைய கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் ஆகும். ஆனால் இங்குதான் B-2 spirit என்கின்ற மோசமான விமானம் இருக்கிறது. இந்த விமானத்திலிருந்து மட்டும்தான் BU-57 என்கின்ற குண்டை வீச முடியும். இந்த வகை குண்டு நிச்சயம் ஈரானின் அணு ஆயுத தளத்தை மொத்தமாக நாசமாக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.